அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய இலக்கண பகுதியில பார்க்க போறது தொகைநிலை தொடர்கள். தொகைநிலை தொடர்னா என்ன, அதனுடைய வகைகள் என்ன, அதனுடைய சான்றாதாரங்கள், இதெல்லாம் இன்னைக்கு வகுப்புல பார்க்க போறோம். முதல்ல தொகைநிலை தொடர். தொகைநிலை அப்படிங்கிறது ஒரு வாக்கியத்திலேயோ இல்ல சொற்களுக்கு இடையிலேயோ எழுத்துக்களாகவோ இல்ல உருவுகளாகவோ மறைஞ்சு வந்தது அப்படின்னா அதுதான் தொகைநிலை. இது நம்ம என்ன சொல்லுவோம்னா தொக்கி வருதல், மறைந்து வருதல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வேற்றுமை உருபுகளாகிய ஐ, ஆல், கு, இன், அது, கண் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உருபுகள் எல்லாம் மறைஞ்சு வந்தது அப்படின்னா அதுதான் இந்த தொகை நிலையில வரும். தொகை நிலையில 6 வகைப்படும். அதுல வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை, அன்மொழி அப்படின்னு சொல்லி 6 வகைகள் இருக்கு. வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை, அன்மொழி அப்படின்னு சொல்லக்கூடிய 6 வகைகள். இதுல நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகையில மொத்தம் நமக்கு வேற்றுமை உருபுகள் 8 இருக்கு. அதாவது முதல் வேற்றுமைய எழுவாய்னு சொல்லுவோம். கடைசியாக இருக்கக்கூடிய 8வது வேற்றுமை உருவை வெளி வேற்றுமை அப்படின்னு சொல்லுவோம். முதல் எழுவாய், 8வது வெளி வேற்றுமை. இந்த இடையில இருக்கக்கூடிய 6 உருபுகள் அதுதான் ஐ, ஆ, கு, இன், அது, கண் அப்படின்னு சொல்லக்கூடிய 6 உருபுகள். இந்த 6 உருபுகளும் மறைந்து வரும். எங்க மறைந்து வரும் அப்படின்னா நிலைமொழிக்கும் மறுமொழிக்கும் இடையில இந்த 6 உருபுகளும் மறைஞ்சு வந்தது அப்படின்னா அதுதான் வேற்றுமை தொகை. முதலாம் வேற்றுமை தொகை நாம முன்னாடியே பார்த்தாச்சு, அது எழுவாய் வேற்றுமை. எழுவாய் அப்படின்னா ஒண்ணும் இல்ல, பெயர். பெயரை குறிக்கக்கூடியது எழுவாய் அப்படின்னு சொல்லுவோம். கபிலன், வேலன், குகன், ராமன் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெயர்கள், அதுதான் எழுவாய். எழுவாய் எப்பொழுதும் முதல்ல வரும். பாரி வந்தான், பாரி உண்டான், பாரி வரைந்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெயர் சொற்கள் இருக்கு இல்லையா, அதுதான் எழுவாய். இரண்டாம் வேற்றுமை தொகையில ஐங்கிற உருவு மறைஞ்சு வந்ததுன்னா அதுதான் இரண்டாம் வேற்றுமை தொகை. வீடு கட்டினான், இதுல பாருங்க, வீடு கட்டினான், வீட்டை கட்டினான்னு வரும். அப்போ அந்த வீட்டைன்னு சொல்லும் பொழுது ஐங்கிற உருவு வருது. அப்ப ஐங்கிற உருவு மறைஞ்சு வர்றதுனால இது இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்தது மூன்றாம் வேற்றுமை தொகை. மூன்றாம் வேற்றுமை உருவு அப்படிங்கிறது ஆள். ஆள் அப்படிங்கிற உருவு மறைஞ்சு வந்ததுனால இது மூன்றாம் வேற்றுமை தொகை. அவன் எழுதினான் அப்படின்னு சொல்றோம். அவன் வரைந்தான், அவனால் வரையப்பட்டது, அவனால் எழுதப்பட்டது.